வணக்கம் யூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. எல்லோரும் சௌக்கியமாக? உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் தயார் பண்ணி தரேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். பிரண்டை தொக்கு. பிரண்டை தொக்கில் பிரண்டை மாத்திரம் இருக்காது, அதை அரிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக பூண்டும் போட்டு தான் பண்ணுறேன் நான். அதை சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ பாருங்கள், நம்மளோட பிரண்டை தொக்கு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அணைச்சிட்டேன் நான், அதனால் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் காமிக்கிறேன். ஆறின உடனே எடுத்து வைக்கணும். நல்லா இந்த மாதிரி மினு மினு மினுன்னு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அப்போ நீங்கள் அணைச்சிங்கன்னா டேஸ்ட்டு பக்குவம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். வெளியிலேயே 15 நாள் வச்சுக்கலாம் ரெகுலராக சாப்பிட்றதா இருந்தால். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கோங்க. வெளியில் டெய்லி சாப்பிட்றதா இருந்தால் வச்சுக்கலாம், 15 நாள் 20 நாள் அது பாட்டுக்கு இருக்கும். டெய்லி எடுக்கும்போது ஒன்றும் ஆகாது. மேலே எண்ணெயை விட்டுட்டு விட்டுட்டு எடுத்தோன்னா போதும். அப்படி எண்ணெய் கம்மியாக இருந்தோன்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெயை மேலே சுட வச்சு கூட எண்ணெயை ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். என்ன நம்பர் சொல்ல மறந்துட்டேனே, 8300820475 எனக்கு whatsapp பண்ணுங்கள், ஹை போடுங்க. நாங்கள் கேட்லாக் அனுப்புகிறோம், பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சரக்கு அனுப்பிச்ச பிறகு ஃபோனை அட்டன் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.